அனைவருக்கும் வரலட்சுமி விரத நல்வாழ்த்துக்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்க எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம பார்க்க போகிறது விஷ்ணுபதி புண்ணிய காலத்தினுடைய வழிபாடை பற்றி தான். நம்மளுடைய வறுமை நீங்கி செல்வ நிலை உயர நம்ம இந்த வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாலே போதும், நிச்சயமாக அதற்குண்டான பலன் கிடைக்கும். நியாயமான கோரிக்கையை வச்சு நீங்கள் வந்து நாளைய தினம் இந்த பூஜையை பரிகாரத்தை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே வெற்றி தான் கிடைக்கும். எல்லாரும் தங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் முன்னேறணும் அப்படின்ற குறிக்கோளை வச்சு தான் நம்ம எல்லாருமே உழைச்சிட்டு வரோம். ஆனால் சில பேருக்கு பொருளாதார உயர்வு அப்படிங்கிறது சீக்கிரத்திலே கிடைச்சிருங்க. சில பேர் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் பொருளாதாரத்தில் முன்னேற முடியாமல் திக்கி திணறிட்டு தான் இருக்கும். இப்போ வரைக்கும் பொருளாதார முன்னேற்றத்தை பெறணும் அப்படின்னா பெருமாள் வழிபாடு நமக்கு ரொம்ப கை கொடுக்கும். அதுலேயும் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பெருமாளை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. வருஷத்துல நான்கு நாட்கள் மட்டும்தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருங்க. வைகாசி ஒன்று, ஆவணி ஒன்று, கார்த்திகை ஒன்று, மாசி ஒன்று. நாளைக்கு வரக்கூடிய இந்த ஆவணி ஒன்றாம் தேதி அன்னைக்கு வர்ற இந்த சனிக்கிழமையில் வரக்கூடிய இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை நம்ம தவற விடாம இந்த பரிகாரத்தை செஞ்சு நம்மளுடைய வறுமை நிலையை சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. வாங்க, இது எப்படி இந்த வழிபாடை பண்றதுன்னு பார்க்கலாம். நாளைய தினம் அதிகாலையில் நீங்கள் எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சுட்டு பூஜை அறையில் இருக்கிற பெருமாளை நினச்சி விளக்கு ஏற்றி வச்சுட்டு நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற எந்த பெருமாள் கோயிலாக இருந்தாலும் சரி இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாங்க. காலையில் பத்தரை மணிக்குள்ளே நீங்கள் வந்து இந்த பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு இந்த வழிபாட்டை முடிச்சிருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா விஷ்ணுபதி புண்ணியக்காலம் அப்படிங்கிறது ஒன்றை அதிகாலை ஒன்றரை மணியிலிருந்து காலை பத்தரை மணி வரை தாங்க இந்த பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். காலையில் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு இரண்டு மண் அகல் விளக்கில் வந்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சிருங்க. இது தாயாருக்கும் பெருமாளுக்கும் ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு தீபம்ங்க இந்த நெய் தீபம் ஏற்றுறது. முடிந்தால் துளசி இலை மல்லிகைப்பூ வாங்கிக்கிட்டு போங்க. இதுக்கப்புறம் தாயாரையும் பெருமாளையும் நம்ம வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு பெருமாள் கோவிலை கொடிமரத்தோடு சேர்த்து நம்ம வந்து இருபத்தேழு முறை வலம் வரணுங்க. மனசார பெருமாள் கிட்ட உங்களோட வேண்டுதலை வச்சிருங்க. பொருளாதார நிலை உயரணும் அப்படின்னும், உங்களுடைய பிரச்சனைகள் சரியாகணும் அப்படின்னும், கடன் சுமை குறையணும் அப்படின்னும் பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. நீங்கள் பெருமாள் கிட்ட கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடிய சக்தி இந்த நாளில் இருக்குங்க. அதனால தான் வந்து இந்த நாளில் போய் நீங்கள் பூஜை பண்ண சொல்கிறோம். பூ வந்து பூக்கள் வந்து உதிரியாக இருந்தால் ரொம்ப ரொம்ப வசதி. நீங்கள் கொடிமரத்தை பிரகாரத்தோடு சுற்றி வரும்போது ஒரு சுற்று சுற்றி வரும்போது நீங்கள் ஒரு பூக்களை எடுத்து அந்த கொடிமரத்தில் வந்து ஒரு பூவை வச்சுருங்க. இதை மாதிரி நீங்கள் வந்து இருபத்தேழு முறை சுற்றி வரும்போதும் ஒரு ஒரு முறைக்கும் ஒரு ஒரு பூவை வச்சுட்டுங்க. இருபத்தேழு பூ வந்த உடனே பூ இருபத்தேழு பூ காலியான உடனே நீங்கள் இருபத்தேழு சுற்று சுற்றிட்டீங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிய வரும்.
இந்த முறைப்படி பெருமாளை நீங்கள் நாளைய தினம் வழிபாடு செஞ்சு உங்களோட கடன் சுமை குறைச்சிக்கோங்க. பொன் பொருள் சேர்க்கை எல்லாமே உங்களுக்கு வரும். மகாலட்சுமி தாயார் அதற்கு உதவியாக இருப்பாங்க. இது ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு தான். அந்த காலத்திலேயே மன்னர்கள் செஞ்ச சூட்சமமான வழிபாட்டு முறைகளில் இதுவும் ஒன்றுங்க. நாளைய தினம் வாய்ப்பு கிடைத்தவர்கள் இந்த வாய்ப்பை கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் சுற்றி வரும்போது பெருமாளும் தாயாரும் நினைவுகள் தவிர நீங்கள் வேறு எந்த விதமான தவறான சிந்தனைகள் எதுவுமே நீங்கள் வச்சுக்காம, சலனங்கள் எதுவுமே இல்லாமல் நீங்கள் வந்து பெருமாளுடைய நாமத்தை சொல்லி கோவிந்தா கோவிந்தா இப்படி சொல்லிட்டு நீங்கள் வந்து பிரகாரத்தை சுற்றி வந்தாலே போதும். உங்களுடைய எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும், நியாயமான கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அது கண்டிப்பாக நிறைவேறும் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.